வியாழக்கிழமை குரு வழிபாட்டுக்குரிய நாள். இந்த நாளில் பௌர்ணமி வந்திருப்பது சிறப்பு. இந்த பௌர்ணமியை குரு பூர்ணிமான்னு சொல்கிறாங்க. வியாசர் பிறந்ததால் இதற்கு வியாச பூர்ணிமான்னு பேர். உலகத்தில் கிரேக்க மொழியில் இலியட் எழுதிய ஹோமர் ஒடிசி இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் ராமாயணம் மகாபாரதம் இருக்குது. இலியட் ஒடிசி ஒரு சில பேருக்கு தான் தெரியும். ஆனால் ராமாயண மகாபாரதம் கடைக்கோடி இந்தியர்களுக்கு கூட தெரியும். அதற்கு காரணம் அது எல்லா இந்திய மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு பரம்பரை பரம்பரையாக பல ஆயிரம் ஆண்டுகளாக மக்களுக்கு கதையாக நாடகமாக சொல்லி கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட மகாபாரதத்தை எழுதியவர் வியாசர். அவரை வேத வியாசர்னு சொல்லுவாங்க. வேதங்களை தொகுத்ததால் வேதவியாசர். அவருடைய பிறந்த நாள் என்று இந்த பௌர்ணமியை வியாச பௌர்ணமி, வியாச பூர்ணிமா, குரு பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. நம்ம குருவருள் மூலம்தான் திருவருள் பெற முடியும். நம்ம எல்லாருக்கும் ஒரு குரு இருப்பாங்க. அதாவது கலைகளில் கெட்டிக்காரவங்களுக்கு தையற்கலை, ஆடற்கலை, பாடற்கலைக்கு குரு இருப்பாங்க. பாடம் சொல்லி கொடுக்கும் ஆசிரியர்கள் குரு தான். ஒவ்வொருவரும் பெரிய மகான்களை குருவாக எடுத்துக்கொள்வோம். சாய்பாபா, ராகவேந்திரர், சித்த புருஷர்கள், இவங்களையெல்லாம் குருவாக எடுத்துப்போம். இவங்களெல்லாம் இன்றைக்கி நாம் அன்போடும் நன்றியோடும் நினைத்து வணங்கி வழிபாடு செய்ய வேண்டியது இந்த குரு பூர்ணிமாவின் பெரிய சிறப்பு. தத்தாத்திரேயர்னு இருந்தார். அவர் சிவா, பிரம்மா, விஷ்ணுவினுடைய அம்சமாக மூன்று தலைகளுடன் போற்றப்படுவார். அவர்கிட்ட உங்களுடைய குரு யார் அப்படின்னோடனே அவர் வந்து 24 பேரை தன்னுடைய குருவாக சொல்கிறார். பொறுமைக்கு பூமி, பறந்துபட்டு இருப்பதற்கு வானம், எல்லா இடத்துக்கும் போகக்கூடியது காற்று அப்படின்னு 24 விஷயங்களை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொள்கிறார். நாமும் அப்படித்தான் நிறைய விஷயங்களை நிறைய பேரிடமிருந்து அவர்களை குருவாக பாவித்து கற்றுக்கொள்வோம். இந்த நாளிலே குருவிற்கு வணக்கம் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருதேவோ மகேஸ்வரக, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குரவே நமக.